காதோடுதான் நான் பேசுவேன்.
மேடம் மேரேஜ் ஆகி ப பதினஞ்சு வருஷம் ஆகுதுங்க மேடம்.
ம்.
ரெண்டு குழந்தைங்க.
சரி.
இது வந்து கணவர் வந்து சொந்த சொந்தத்துலேயே தாங்க மேடம், ரிலேஷன்லேயே கட் கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
சரி, எவ்வளோ ஏஜ் டிஃப்ரென்ஸு?
வயசு வந்து ஏழு வருஷம் டிஃப்ரெண்ட்டு.
சரி, ஓகே. என்ன வேலை பண்ணுறாரா, பிஸ்னஸாம்மா?
வந்து அவங்க வந்து ஜாதகம் பார்க்குறாங்க.
சரி, ஓகேம்மா.
காலேஜ்
என்ன பிரச்சனை இப்போ?
பிரச்சனைன்னு பார்க்க போனால் அவங்க வந்து மேரேஜ் ஆகி ஒரு ரெண்டு வருஷம் தாங்க மேடம் சந்தோஷமாக இருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் வெளியில் நிறைய பொண்ணுங்களோட தொடர்பு வச்சுட்டு என்கிட்ட வீட்டுக்கு வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவுறது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி அடிப்பாங்க மேடம்.
ம்.
டெய்லியும் தண்ணி அடிச்சுட்டு வருவாங்க.
ம்.
எரிஞ்சு எரிஞ்சு விழுவுறது, எதுக்கு எடுத்தாலும் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகுறது, அப்புறம் தேவையில்லாத அதர் வேர்ட்ஸ்லாம் பேசுறது, அப்படி அப்படி தாங்க மேடம் பேசிகிட்டே இருப்பாங்க.
சரி.
அப்புறம் அவங்க பேசி பே பேசணும் நம்ம சொன்னால் நான் அப்படி தான் பேசுவேன், அதான் என்னோடய தாய்மொழி, என்னை அப்படி தான் வளர்த்துருக்காங்க, நான் அப்படி தான் பேசுவேன், என் சௌரியம் நான் எப்படி வேணாலும் பேசுவேன், என் இஷ்டத்துக்கு தான் நீ இருக்கணும், நான் தானே உனக்கு எல்லாம் சம்பாதிச்சிட்டு வந்து கொடுக்குறேன், நான் சொன்ன மாதிரி தான் நீ கேட்கணும் அப்படின்னு வெளியில் வெளியிலேருந்து சுற்றிட்டு வரதும் இல்லாமல் என்னைய வந்து வீட்டுக்குள்ளே அதிகாரம் பண்ணி அடக்கிறதுங்க மேடம்.
ம். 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 ம்ஹும். சரி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
எம்ஏ எம்ஏ படிச்சிருக்கேன் மேடம்.
எம்ஏ படிச்சிருக்கீங்க. நீங்கள் என்ன எதிர்பார்த்து திருமணம் பண்ணிக்கிட்டீங்க இவரை?
என்ன என்ன எதிர்பார்த்தனா சொந்தத்துலன்னு சொல்லிட்டு அவங்க ப்ரெஷர் கொடுத்து இவங்க தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சின்ன வயசுலேருந்தே சொல்லி சொல்லி வளர்த்துட்டாங்க மேடம்.
சரி, கல்யாணம்னா என்னன்னு எதிர்பார்த்தீங்க? என்ன கிடைக்கும்னு நினச்சிங்க?
அவங்க எதுவுமே எதிர்பார்க்கல மேடம். கல்யாணம் பண்ணி வச்சா எல்லாம் ஆம்பளைங்க மாதிரியும் இவங்களும் வந்து அன்பாக தான் இருப்பாங்க, குழந்த பிறக்கும், எல்லாம் சந்தோஷமா இருக்கலாம்னு தான் மேடம் எதிர்பார்த்தோம். இவங்க என்னடானா வந்து இவங்க பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிட்டு வந்து என் மேலே வந்து கோவத்துக்கு வர்றது, எரிஞ்சு விழுவுறது.
சொந்தத்தில் இருக்காங்க, அவங்கள பற்றி என்னன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாதா? அவங்க சுபாவம் பற்றி, அவங்க எப்படி இருக்காங்க, என்ன ஏதுன்னுலாம் தெரியவே தெரியாதா?
அப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னே எனக்கு அதிகமாக அவ்வளோக்கு தெரியல மேடம். இவங்க பெரியவங்க சொல்கிறத தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக போக போக தான் தெரியும்.
சரி, இப்போ என்ன நினைக்கிறீங்க? இப்போ நீங்கள் வந்து எம்ஏ படிச்சிருக்கீங்க. உங்கள் கணவர் வந்து இந்த மாதிரி ஒரு குணங்கெட்ட மனிதராக இருக்கார். க திருமணமான உடனே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகே, நீங்கள் திருமணத்துக்கு முன்னாடி நீங்கள் வேலைக்கு போகணும் அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கவே இல்லையா?
ஆ ஆ படிச்சுட்டு படித்து முடிச்ச உடனே வந்து மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க மேடம்.
ஸோ நீங்கள் என்ன நினச்சிட்டீங்க? சரி, நல்ல ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு நிம்மதியாக அவர் காசெல்லாம் சம்பாதிச்சிட்டு வர, நீங்கள் பிள்ளைகளை வளர்த்துட்டு நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டீங்க.
அப்படின்னு நினச்சதோட அவங்களே பார்த்து வேலைக்கு அனுப்புனாங்களா போகலாம், அவங்களோட கோஆப்ரேஷன் அவங்களோட ஒத்துழைப்பு இருந்தால் தான் மேடம் வேலைக்கு போக முடியும். சரி போ, நான் பார்த்துக்கிறேன், பார்த்துக்கலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து எதுனாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலைங்க மேடம் அவங்க.
அவருக்கு வந்து விருப்பம் இல்லை நீங்கள் வேலைக்கு போகிறதுல.
ஆஹா, போகிறதுல விருப்பம் இல்லைங்க மேடம். அவங்க வந்து வந்துட்டு கவர்மெண்ட் ஜாப் மாதிரி கிடைச்சா மட்டும்தான் போகணும், மற்றபடி வேறு வேலைக்கெல்லாம் எதுவும் போகக்கூடாது.
சரி, இப்போ ஆனால் உங்களுக்கு குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு தேவையான காசெல்லாம் கொடுக்குறாரா?
தேவையான காசெல்லாம் கொடுத்துருவாங்க மேடம். ஆனால் அந்த கண்டிஷன் பண்ணுறது, சந்தேகப்படுறது, அதிகாரம் பண்ணுறது அதை மட்டும் பண்ணிட்டு தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தாருங்க மேடம்.
ம்.
அது ரொம்ப டார்ச்சலாக இருந்துச்சுங்க மேடம்.
ம்.
அப்புறம் நம்மளுக்கு விருப்பம் இல்லாமல் வந்து செக்ஸ் விஷயத்துலையும் நம்மளுக்கு வந்து விருப்பம் நான் நான் சொன்னபடி தான் கேட்கணும்.
ம்.
நான் இருன்னு சொன்னால் இருக்கணும், என் சௌரியத்துக்கு தான் நீ இருக்கிற, உன்னோட இதுக்கெலாம் நான் இல்லை.
சரி
நான் எப்போல்லாம் கூப்பிட்டேன்னா அப்போல்லாம் வரணும், வரலன்னா நான் அடிப்பேன்.
சரி.
அது நான் அது நான் எதுக்கு நான் உன்னை வீட்டில் வச்சுருக்கிறேன், எல்லாத்துக்கும் வாங்கி எல்லாம் செய்கிறேன்ல பண்ணுறேன்ல, அப்போ நான் கூப்பிட்டா என்னோட இதுக்கு நீ வரணும்ல அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க மேடம்.
சரி
அவங்க வெளியில் இந்த மாதிரி சுற்றிட்டு வரதெல்லாம் நினச்சா எனக்கு அது பிடிக்காதுங்க மேடம். அதில் இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் போயிடுச்சு மேடம் அப்போவே.
சரி.
எங்களுக்கு வந்து அவரை விட்டு பிரிஞ்சு நான் தனியாக வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் மேடம். அவர் கொடுத்த டார்ச்சர்லாம் தாங்க முடியல. இத்தனை நாளாக பத்து பத்து
அது அப்படின்னா நீங்கள் தைரியமாக வேலைக்கு போகணும். நீங்கள் முதல்ல வேலைக்கு போகணும். காசு இல்லாமல் நீங்கள் எப்படி தனியாக வாழ்வீங்க?
அம்மா அப்பா கூட தாங்க மேடம் இப்போ இருக்கிறேன்.
ஓ, இப்போ அவர் கூட இல்லையா? பிரிஞ்சு வந்துட்டீங்களா?
வந்துட்டேன் மேடம். வந்து கூட ஒரு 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 வருஷமா இப்போ நாலு மாசமா அம்மா அப்பா இருக்கு.
எவ்வளோ வருஷம் ஆச்சு பிரிஞ்சு வந்து? இப்போ அம்மா அப்பா தான் உங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க உங்கள் ரெண்டு பிள்ளைகளா?
ஆ அவங்க தான் போட்டுட்டு இருக்காங்க.
பிள்ளை சார்
அவங்க வந்து இதுக்கு மேலே நாங்கள் செய்ய மாட்டோம், நீ அவங்க கூட தான் சேர்ந்து வாழ்ந்தாகணும், பிள்ளைங்களுக்காக நீ வாழ்ந்தாகணும்.
ஆமாம், பின்ன உங்கள் மூணு பேருக்கு சாப்பாடு போடணும்னா அவங்களுக்கு எப்படிம்மா முடியும்? ப பிள்ளைகளுக்கு ஃபீஸ்லாம் வேறு கட்டணும்ல ஸ்கூலுக்கெல்லாம்.
ஆ ஃபீஸ் கட்டணுங்க மேடம். அதுதான் எனக்கு பிரிஞ்சிருங்க.
ஆ, நீங்கள் ஏன் வேலைக்கு போக மாட்டீங்க? நீங்கள் ஏன் வேலைக்கு போக மாட்டீங்க?
வேலைக்கு போகிறேங்க மேடம். ஆனால் வீட்டில் விட மாட்டேங்கிறாங்க. நீ போகிறதுக்கு இல்லை அப்படின்னா அவங்களும் வந்து வேலைக்கு போனாலும் நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க மேடம்.
யார், அம்மா அப்பாவா?
இல்லை எங்கள் வீட்டுக்காரரு அவரும்
உங்கள் வீட்டுக்காரர் விடுங்க, இப்போ வீட்டுக்காரர் தான் விட்டு பிரிஞ்சு வந்துட்டீங்களா? உங்கள் அம்மா வீட்டில் தானே இப்போ உட்காந்துருக்கீங்க.
பிரிஞ்சு வந்தாலும் நான் விட மாட்டேன், உன் பொண்டாட்டி பாரு அங்கே இருக்கா இங்கே இருக்கான்னு எவராவது சொன்னால் எனக்கு அது கேவலமாக இருக்கும்.
என்ன பண்ணுவார் உங்கள்?
அதனால எங்கேயுமே அது அவளை
இப்போ தான் நீங்கள் அவர் வீட்டில் இல்லையே, இப்போ நீங்கள் உங்கள் அம்மா அப்பா வீட்டில் தானே இருக்காரு இருக்கீங்க. உங்கள் அம்மா அப்பா வீட்டில் வந்து அவர் எப்படி அடிக்க முடியும்?
அம்மா அப்பா வீட்டில் இருந்தாலுமே இவங்க எங்கள் அம்மா அப்பா என் தம்பிங்கெல்லாம் அவருக்கு போய் பயந்துட்டு அம்மா மாமா சொன்னபடி தான் கேட்கணும் அப்படின்ட்டு எல்லாம் மிரட்டிட்டு இருக்காங்க மேடம். எல்லாரும் சேர்ந்து அப்படியே ஒரு மாதிரி வந்து மிரட்டுறாங்க மேடம். எங்கள் வீட்டில் மிரட்டுறதும் இல்லாமல் இவங்களும்.
அதாம்மா, நீங்கள் எல்லா மிரட்டலுக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கு விடுதலை வேணும்னா நீங்கள் உங்கள் காலில் நீங்கள் நின்று சம்பாரித்து நீங்கள் ஒரு வீடு பிடிச்சி ரெண்ட்டு கொடுத்து சாப்பாடு செலவுக்கு எல்லாம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீடு தேடி யார் வந்து உங்களை அடித்தாலும் அவங்கள போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு துணிவு இருந்தால் மட்டுமே நீங்கள் வந்து பேசணும். அப்படி துணிவு இல்லை அப்படிங்கிற போது வேறு யார்கிட்டயோலாம் பேச்சு வாங்கிக்கிட்டு அடிபட்டுட்டு இருக்கிறத விட உங்கள் கணவர்கிட்டயே அடிபட்டுட்டு வாழ்கிறது பெட்டர். Because இதுக்காக வந்து நீங்கள் உங்கள் தம்பிங்கக்கிட்டேயோ உங்கள் அம்மா கிட்டேயோ போயிட்டு எனக்கு வாழ்க்கை கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா மூணு பேருக்கு சாப்பாடு கொடுத்து வாழ்க்கை கொடுக்கறதுன்றது இன்றைக்கி காலகட்டத்தில் யாராலுமே முடியாத விஷயம். உங்கள் வயது என்ன?
வயது முப்பத்தாறுங்க மேடம்.
முப்பத்தாறு வயது. நீங்கள் இன்னும் ஒரு அறுபது வயசு இருக்கீங்கன்னு வச்சுங்க. இன்னும் ஒரு அறுபது வருஷத்துக்கு யார் இப்படி சுமையை சுமக்க முடியும் ஒரு கிராஸ் மாதிரி?
மேடம் அப்புறம் இன்னொன்று இருக்குங்க மேடம். பிள்ளைங்கள நான் அவகிட்ட விட மாட்டேன். இப்போ ஸ்கூல் முடிய போகுது இன்னும் பத்து நாளையில். ஸ்கூல் முடிஞ்சோடனே நான் கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அவங்க. கூட்டிகிட்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்துக்குவேன் அப்படி, என் பிள்ளைங்கள நான் தான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அதான் பெட்டர். எனக்கு தெரிஞ்சு அது பெட்டர். ஹாஸ்டலில் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கும் வந்து உங்களோட பர்சனாலிட்டி நல்லாவே இல்லை. ரொம்ப ஒரு பூஞ்சையான ஒரு பர்சனாலிட்டி, சரியான அழுமூஞ்சியாக இருக்கீங்க. ஒன்றுமே செய்ய தெரில உங்களுக்கு, அழுதுகிட்டே இருக்கீங்க, எது சொன்னாலும் அழுதுட்டு இருக்கீங்க. ஒன்று கணவருக்கு வந்து அடிபணிந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக ஒய்ஃபாக இருக்கணும்னா அந்த மாதிரி இருந்துடணும். எங்கள் கணவர் வந்து எனக்கு பர்மிஷன் கொடுத்தா நான் வேலைக்கு போவேன் அப்படின்னு நீங்கள் முதல்ல ஆரம்பித்ததே வேஸ்ட். எம்ஏ படிச்சுட்டு உங்களுக்கு தெரியணும், வாழ்க்கையெல்லாம் நான் வேலை போகணுமா வீட்டில் இருக்கணுமான்றது தனி முடிவு. நல்ல எல்லா பெண்களுமே கேட்டுக்குங்க. நம்ம வேலைக்கு போகணுமாங்கிறது நம்ம அப்பா அப்பாவுக்கு சௌகரியத்துக்கோ புருஷனுக்கு சௌகரியத்துக்கோலாம் கிடையாது. நான் எனக்கு விருப்பம் இருந்ததுன்னா வேலைக்கு போகணும், எனக்கு விருப்பம் இல்லையா வேலையை விடணும். அது வந்து ஒரு இண்டிவிஜுவல் டெசிஷன்.
ஆமாம், அதுக்கு அவங்க பர்மிஷன் கொடுத்தா தானே என்னோட இதில்.
பர்மிஷன் யாரும் கொடுக்க தேவையில்லை.
சரிங்க.
அதுதான் நான் சொல்கிறேன், திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே பெண்கள் வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்துக்கணும். நான் வந்து வேலைக்கு போய் பணம் கையில் வாங்கி செலவழித்து அது எப்படி இருக்குன்றதை நான் ஃபீல் பண்ணணும். அந்த ஒரு தண்ணி தன்னிறைவு பெறுவதை வந்து நான் ஃபீல் பண்ணணும். அதுக்கப்புறம் திருமணம் ஆனதுக்கப்புறம் என்னோட டெசிஷன், எனக்கு வந்து வேலையை விடணும், எனக்கு சப்போஸ் குழந்தைகளோடயே ஸ்பெண்ட் பண்ணணும், ஹஸ்பண்டோட ஸ்பெண்ட் பண்ணணும்னா நான் வேலையை விடுற அளவுக்கு எனக்கு வந்து எனக்கு வந்து சுதந்திரம் இருக்கணும். இல்லை உன்னோட உன்னோட சம்பாத்தியத்தை வச்சு நான் இந்த கடனை அடைக்கணும், உன்னோட சம்பாத்தியத்தை வச்சு அது பண்ணணும் இதை பண்ணணுன்ற கண்டிஷன்லாம் போட்டாங்கன்னா நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்க முடியாத பெண்கள்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ப்ராப்ளமேட்டிக். Because நீங்களாக தேடி போய் ஒரு இதில் விழறீங்க, நீங்களாக தேடி போய் ஒருங்களை வந்து இலக்குகளாக மாட்டக்கூடிய ஒரு ஆள்கிட்ட போய் மா மாட்டிக்கிறீங்க. அதுக்கப்புறம் காலம் ஃபுல்லும் என்னை வந்து துன்புறுத்துறாங்க துன்புறுத்துறாங்கன்னா உங்களை உங்களால் கான்ஃபிடெண்ட்டாக இருக்க முடியலையே, அதுதானே உங்கள் பர்சனாலிட்டியோட ப்ராப்ளமே. ஸோ உங்களுக்கு என்ன வேணுங்கிறது உங்களுக்கு தெரியலையே. எங்கள் வீட்டுக்கார் பர்மிஷன் கொடுத்தா நான் வேலைக்கு போவேன்னு ஆரம்பிக்கிறதே, அப்போ உங்கள் வீட்டுக்காருக்கு எல்லாம் அடங்கி தான் இருக்கணும் நீங்கள். அப்போ அங்கே மட்டும் வேலைக்கு போகிறது மட்டும் உங்கள் வீட்டுக்கார் சொன்னால் பண்ணுவீங்க, மற்றதெல்லாம் உங்கள் வீட்டுக்கார் சொன்னால் பண்ண மாட்டீங்களா? அப்புறம் உங்கள் வீட்டுக்கார் குற்றப்படுற குற்றப்படுறது அவர் அவர் துன்மார்க்க புத்தி தான். அவர் வந்து அடக்கி ஆளணும்னு தான் நினைக்கிறாரு. வானா வரணும், உட்காருனா உட்காரணும், படுனா படுக்கணும், தூங்குனா தூங்கணும். ஸோ அதுதான் அவர் குணம் தெரியுது இல்லை. ஆனால் நீங்கள் தானே அவருக்கு வந்து அந்த மதிப்பை கொடுத்து வச்சுருக்கீங்க. அந்த மாதிரி அவர் சொல்கிறபடி செய்யணும்னு சொல்லி நீங்கள் தானே அவரை ஃபஸ்ட்டு வேலிடேட் பண்ணி வச்சுருக்கீங்க.